ZEELO மற்றும் அரவ் தற்காலிக வெற்றிக்குப் பிறகு அவர்கள் அமைதியாக விஞ்ஞான ஆய்வுகளை தொடர்கிறார்கள். TranceCore மூலம் சார்கான் குழுவை தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியிருந்தாலும் ஒரு பெரிய ஆபத்து அவர்கள் மேலே விழப்போகிறது என்பதை அவர்கள் உணரவில்லை. அரவ் ஜீலோவிடம் புது ஆயுத திட்டத்தை கூறுகிறார். ZEELO அதை ஒப்புக்கொள்கிறான். அப்போது வானில் பலீச் என ஒளி வீசுகிறது. ZOLTRAX பூமிக்கு வந்துவிட்டான். அவன் எதிரிகளை மிரட்டும் குரலில் கூறுகிறான், நான் தான் ZOLTRAX, இந்த பிரபஞ்சத்தின் பகையை அழிக்க வந்தவன். TranceCore எனக்கு தடுக்க முடியாது. ZEELO தன்னுடைய பயத்தையும் கடந்து நின்று கூறுகிறான், பூமி என் வீடு, என் மக்கள், உன்னால் என்னையும் இல்லை செய்ய முடியாது. ZOLTRAX தன் சக்தியை வெளிப்படுத்துகிறார். அவன் களத்தில் கிராவிட்டி கிரஷர் எனும் ஆயுதத்தை பயன்படுத்துகிறான். நிலம் குலுங்குகிறது. அரவ் பதிலளிக்கிறார். ZEELO, ZEKEY திட்டத்தை இப்போது செயல்படுத்து. அது அவர்களது சக்தியை தற்காலிகமாக முடக்கும். ZEELO ஜிகியை இயக்குகிறார். அது மூன்று ஒளிக்கீற்றுகளாக பிரிந்து ZOLTRAX மீது வீழ்கிறது. ZOLTRAX வீழ்கிறான். அரவ் மகிழ்ச்சி அடைகிறார். ZEELO சற்று சிரித்து பார்க்கிறார். அப்போது ZOLTRAX புன்னகையுடன் எழுகிறார். அவன் கூறுகிறான், நீ என்னை வென்றுவிட்டாய் என நினைக்கிறாயா? இன்னும் இரண்டு ஜோல்ட்ராக்ஸ்கள் வந்துவிட்டார்கள். மூன்று ஜோல்ட்ராக்ஸ்களும் ஒரே நேரத்தில் ஜீலோவை நோக்கிச் செல்கிறார்கள். அரவ் பதற்றத்தில் ZEELO தன்னுடைய ஜி கீ ஐ இரட்டை ஆற்றலுடன் செயற்படுத்துகிறார். மூன்று ஜோல்ட்ராக்ஸ்களும் தற்காலிகமாக மயங்குகிறார்கள். ZEELO மற்றும் அரவ் மீண்டும் நிலையை கட்டுப்படுத்துகிறார்கள். ஆனால் வானில் இன்னும் விண்கலங்கள் தோன்றுகின்றன. ZEELO மெதுவாக அவற்றை நோக்கி பார்க்கிறான். இது முடிவல்ல, இது தொடக்கம்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் Subscribe பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.